முதல் இடத்துக்கு போன ஆர்சிபி டெல்லியை வீழ்த்தி அபாரம். ipl ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷ சீசன்ல டெல்லி அணியை ஆறு விக்கெட்டுகள் வித்தியாசத்துல ஆர்சிபி அணி வெற்றி பெற்றிருக்கு. இது மூலமா புள்ளிப்பட்டியல்ல ஆர்சிபி அணி முதல் இடத்தை பிடிச்சிருக்கு. டெல்லி cricket மைதானத்துல நடந்த இந்த ஆட்டத்துல டாஸ் ஜெயிச்ச ஆர்சிபி அணி முதல்ல பந்து வீச்ச தேர்வு பண்ணுச்சு. அதுக்கப்புறமா களமிறங்கின டெல்லி அணியில தொடக்க வீரர் அபிஷேக் போரல் இருபத்தி எட்டு ரன்கள் எடுத்தாரு. கருண் நாயர் வெறும் நாலு ரன் மட்டுமே எடுத்தாரு. அதுக்கப்புறமா கே எல் ராகுல் நிதானமா விளையாடி முப்பத்தி ஒன்பது பந்துகள்ல வெறும் நாற்பத்தி ஒரு ரன்கள் மட்டுமே எடுத்தாரு. இதுல மூணு பவுண்டரிகள் அடங்கும். கேப்டன் அக்ஷர் பட்டேல் பதினஞ்சு ரன்களும் அசுதோஷ் சர்மா ரெண்டு ரன்களும் எடுக்க ட்ரிஸ்டன் ஸ்டப்ஸ் மட்டும் அதிரடியா ஆடி பதினெட்டு பந்துகள்ல முப்பத்தி நாலு ரன்கள் சேர்த்தாரு. மற்ற வீரர்கள் யாருமே நிலைச்சு நின்னு ஆடல. இதனால டெல்லி அணி இருபது ஓவர் முடிவுல எட்டு விக்கெட் இழப்புக்கு நூற்றி அறுபத்தி ரெண்டு ரன்கள் எடுத்தது. ஆர்சிபி பந்து வீச்சு தரப்புல புவனேஸ்வர் குமார் அதிகபட்சமா மூன்று விக்கெட்டுகள் வீழ்த்தினாரு. இதுக்கப்புறமா நூற்றி அறுபத்தி மூணு ரன்கள் எடுத்தா வெற்றி அப்படிங்கிற இலக்கோட ஆர்சிபி களமிறங்குச்சு. இதுல ஜாக்கப் போத்தல் பன்னெண்டு ரன்கள் எடுக்க விராட் கோலி நிதானமா விளையாடி நாற்பத்தி ஏழு பந்துகள்ல ஐம்பத்தி ஒரு ரன்கள் எடுத்தாரு. தேவ்தத் படிக்கல் டக் அவுட் ஆகியும் ரஜத் படிதார் ஆறு ரன்கள்லயும் வெளியேற ஆர்சிபி அணியும் தடுமாற்றத்தை பார்த்தது. இருந்தாலும் குர்னல் பாண்டியா அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தி ஆட்டத்தையே தலகீழ மாத்தினாரு. நாற்பத்தி ஏழு பந்துகளை எதிர்கொண்ட அவரு எழுபத்தி மூணு ரன்கள் சேர்த்தாரு. இதுல அஞ்சு பவுண்டரிகளும் நாலு சிக்ஸரும் அடங்கும். கடைசியில டிம் டேவிட் அஞ்சு பந்துகள்ல பத்தொன்பது ரன்கள் எடுத்தாரு. இதுல மூன்று பவுண்டரி ஒரு சிக்ஸர் அடங்கும். இதனால ஆர்சிபி அணி பதினெட்டு புள்ளி மூணு ஓவர்ல நாலு விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து வெற்றி இலக்கை எட்டுச்சு. டெல்லி பந்து வீச்சுல அக்ஷர் பட்டேல் ரெண்டு விக்கெட்டுகளை வீழ்த்தினாரு. இது மூலமா ஆர்சிபி அணி ஏழாவது வெற்றியை பதிவு பண்ணி புள்ளிப்பட்டியல்ல முதலிடத்தை பிடிச்சது. இது மூலமா குஜராத் அணி இரண்டாவது இடத்தையும் மும்பை அணி மூன்றாவது இடத்தையும் டெல்லி அணி நாலாவது இடத்தையும் பிடிச்சிருக்கு.